Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் Komala Gandhi. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா பங்குனி மாத பலன்கள், அதாவது சூரிய பெயர்ச்சியை பத்தி நம்ம இப்ப பார்க்க போறோம். சூரிய பகவான் வந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி அடைய போறார். துலாம் ராசிக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி சோழி பிரசனம் போட்டு நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். துலாம் ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா எல்லா விதத்திலும் ஏற்றம் நிறைந்த மாதமா இந்த மாதம் அமையுது. அதே மாதிரி நினைச்ச விஷயங்கள், நினைச்ச காரியங்கள் எல்லாமே கைகூடி வரப்போகுது. ரொம்ப நாட்களா வந்து பொன் பார்த்து பெண் பார்த்துட்டு இல்ல பையன் பார்த்துட்டு முடிக்கலாமா வேணாமா நினைச்சவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து திருமண யோகம் கூட வந்து கைகூடி வரப்போகுது. கிடையாது கல்யாணத்துக்கு வந்து வரன் பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல வந்து அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்துறதுக்கூடிய மாதமா பாத்தீங்கன்னா இந்த மாதம் அமையுது. அதே மாதிரி ரொம்ப நாட்களா வந்து குலதெய்வத்துக்கு வந்து நீங்க ஏதாவது வேண்டுதல் வச்சு நிறைவேற்ற முடியாதவன்னு நினைச்சவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதம் போயிட்டு வேண்டுதல் எல்லாம் நிறைவேற்றிட்டு வர போறீங்க. அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் இந்த மாதத்துல வண்டி வாகனம் அமைய போகுது. அதாவது நீங்க நினைச்ச விஷயங்கள், நீங்க என்ன வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்களோ அந்த வண்டி உங்க வீட்டுல வந்து நிக்க போகுது. ரொம்ப சந்தோஷம் நிறைஞ்ச மாதமா பாத்தீங்கன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு அமைய போகுதுன்னு கூட சொல்லலாம். அதாவது தொட்டது துலங்கும் சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி நினைச்ச விஷயங்கள், நினைச்ச காரியங்கள் எல்லாமே வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு அமைய போகுது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஆறுல வந்து சூரியன், புதன், சுக்கிரன், ராகு நாலு கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு ஆறுல போய் உட்கார்ந்து இருக்காங்க. சோ ராசிக்கு ஆறுல அந்த நாலு கிரகங்கள் இருக்கிறதுனால தந்தை வழியில இருந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், அதாவது தந்தை வழி சொந்தங்களால தேவையில்லாத பிரச்சனைகள், இல்ல வீட்டுல அப்பாவால தேவையில்லாத பிரச்சனைகள், அதே மாதிரி குழந்தைங்களால பாத்தீங்கன்னா உடம்பு சரியில்லாம ஆகுறது, வீட்டுல குழந்தைங்களுக்கு வந்து ஏதாவது நோய் நொடி வர்றது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உண்டு பண்ணிட்டே இருக்கும். நிம்மதி இல்லாத தன்மை, உடம்பு ரீதியான நிம்மதி இல்லாத தன்மையை வந்து உண்டு பண்ணும். அதே மாதிரி ஆஹ் குழந்தைங்களால பாத்தீங்கன்னா தேவையில்லாத மனக்குழப்பம், மனக்கசப்பு இதெல்லாம் வந்து வீட்டுல வர்றதுக்கான மாதமா வந்து இந்த மாதம் அமையறதுனால கொஞ்சம் வந்து பசங்களுடைய உடல்நிலையை வந்து பாதுகாக்கிறது நல்லது. மீனராசியில பாத்தீங்கன்னா அதாவது குரு பகவான் தான் வந்து மீனராசியுடைய அதிபதியா இருக்காரு. சூரிய பகவான் வந்து மீனராசிக்கு போகும்போது தன் கற்ற வித்தைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா குரு பகவான் கிட்ட ஒப்படைச்சிட்டு ஆசீர்வாதம் வாங்க, அதாவது மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய மாதமா பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாதம் திகழுது. அதனாலதான் பாத்தீங்கன்னா நிறைய எக்ஸாம் எல்லாம் பாத்தீங்கன்னா பங்குனி மாசத்துல நடைபெறுதுன்னு கூட சொல்லலாம். சோ அது மட்டும் இல்லாம நிறைய தெய்வ திருமணங்கள் நடைபெற்றது பாத்தீங்கன்னா பங்குனி மாதத்துலதான் நடைபெற்றிருக்கு. அதாவது முருகர், பெரு திருமால், ராமபிரான் இவங்களுடைய திருமணங்கள்லாம் பாத்தீங்கன்னா பங்குனி மாதத்துலதான் நடந்திருக்கு. ஐயப்பன் அவதரித்த மாதம் வந்து பங்குனி மாதம். அது மட்டும் இல்லாம மகாலட்சுமிய வந்து தன்னுடைய மார்புல சூடிக்கொண்ட மாதம் மகாவிஷ்ணு பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாதத்துலதான் இருக்கு. அதே மாதிரி சரஸ்வதி தேவியை தன்னுடைய நாவில் வந்து மகாவிஷ்ணு சூடிக்கொண்ட மாதம் பங்குனி மாதம். பங்குனி உத்திரம், அதாவது பன்னெண்டாவது நட்சத்திரமா வர்றது பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாசம் வந்து ப பன்னெண்டாவது மாசம். அதே மாதிரி ராசிகள்ல வந்து பன்னெண்டாவதா வர்றது பாத்தீங்கன்னா பங்குனி உத்திரம். சோ நட்சத்திரங்கள்ல பன்னெண்டாவது வர்றது உத்திரம், உத்திர நட்சத்திரம். சோ அதனால பங்குனி மாசமும் பங்குனி உத்திரமும் சேர்றதுதான் பாத்தீங்கன்னா பங்குனி உத்திர மாதமா உத்திரம் நடைபெறுது. இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் நிறைந்தது பாத்தீங்கன்னா இந்த பங்குனி மாசத்துல இருக்கு. பன்னெண்டு ராசிகளுக்கும் சேர்த்து பொதுவான பரிகாரம் என்னன்னு சொன்னீங்கன்னா, சூரிய பகவான் பாத்தீங்கன்னா மீன ராசிக்கு பெயர் செஞ்சிருக்காரு. அதாவது இப்போ இவங்களுக்கான பரிகாரம் என்னன்னா, சூரிய பகவானுடைய தானியம் வந்து கோதுமை, குரு பகவானுடைய தானியம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை மூக்கடலை. சோ அதனால என்ன பண்றீங்கன்னா நைட் ஊற வச்சிடுங்க. காலையில எடுத்துட்டு போயிட்டு ஆஹ் பசுமாட்டுக்கு கொடுங்க. பசுமாட்டுல வந்து முப்பத்து முக்கோடி தேவர்கள் பசுமாட்டுல வாசம் செய்யறாங்க. சோ அவங்களுக்கு கொடுக்கும் போது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து படிப்படியா விலகும். அது மட்டும் இல்லாம முடிஞ்சா பாத்தீங்கன்னா இந்த குளத்துல போட பாருங்க. குளத்துல போட்டீங்கன்னா அதுவும் நல்லது. அத இல்ல அத ஏதாவது வந்து சப்பாத்தி செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு பசுமாட்டுக்கு கொடுக்கறது, இல்ல சப்பாத்தி செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு இந்த ரோட்டு, அதாவது இந்த வாசல்ல எல்லாம் கோயில் வாசல்ல எல்லாம் உட்கார்ந்து இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு எல்லாம் வந்து கோதுமையில செஞ்ச சப்பாத்தி எடுத்துன்னு போயிட்டு அவங்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்க சாப்பிட்டாங்களா அவங்களுக்கான அந்த கர்மாக்கள் எல்லாம் கழியும். ஏதாவது தானம் பண்ணணும்னு நினைச்சா கூட பாத்தீங்கன்னா இந்த இப்போ ஏதாவது அனாதாசிரமத்துல போயிட்டு கோதுமையில செஞ்ச சப்பாத்தி இல்ல கோதுமை அல்வா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் எடுத்துட்டு போயிட்டு அன்னதானம் பண்ணீங்கன்னா எல்லா விதத்திலயும் உங்களுக்கு கை கொடுக்கும் மாதமா பாத்தீங்கன்னா இந்த மாதம் அமையும்.